My tolet India dot காமை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? ரியல் எஸ்டேட் சந்தையில் எங்களுக்கு ஐந்து வருடம் அனுபவம் உள்ளது. எங்கள் பயிற்சி பெற்ற முகவர்கள் ரியல் எஸ்டேட் ஒப்பந்தங்களுக்கு முதல் தர சேவையை வழங்குகிறார்கள். தடையற்ற சொத்து விற்பனை பயணத்திற்கு my tolet India dot காமை தேர்வு செய்யவும். உலகளாவிய இருப்பை கொண்ட சொத்து உரிமையாளர் முகவர்களாக ரியல் எஸ்டேட் தொடர்புகள் தொடர்பான அனைத்து நிபுணத்துவமும் எங்களிடம் உள்ளது. மேலும் நீங்கள் இங்கு ஒரு சொத்தை வாங்க விரும்பினால் தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து சுற்றுப்புறங்களையும் நன்கு அறிந்துள்ளோம். புகழ்பெற்ற பில்டர்கள், கட்டிட கலைஞர்கள், பொறியாளர்கள், டெவலப்பர்கள் மற்றும் சட்ட ஆலோசகர்கள் ஆகியோருடனான எங்கள் பெரிய நெட்வொர்க் இணைப்புகள் சிறந்த சொத்துக்களை கண்டறியவும் தொழில் ரீதியாக சட்ட சிக்கல்களுக்கு உதவவும் உதவும். தென்னிந்திய ரியல் எஸ்டேட் சந்தையை பற்றிய ஆழமான அறிவை கொண்ட உங்கள் நம்பகமான கூட்டாளி நாங்கள். எனவே உங்கள் சொத்தின் வெற்றி கதை எங்களிடமிருந்து தொடங்குகிறது. எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றாக இந்த பயணத்தை மேற்கொள்வோம். நிறுவனத்தின் சுயவிவரம் மற்றும் இலக்குகள் பற்றி: கடந்த நான்கு ஆண்டுகளில் தொடர்புடைய துறை ரியல் எஸ்டேட் பகுப்பாய்வாளராகவும் கார்ப்பரேட் குத்தகைக்காரர்களுக்கான சேவையாகவும் ஒரு திட்டம் போன்ற ஒரு சொத்திற்கு நூறு வசதிகளுடன் பதிமூணு வகையான ரியல் எஸ்டேட் சேவைகளை வழங்கும் உறுதியான இலக்குடன் நிறுவனம் முன்னேறி வருகிறது. நிறுவனம் நான்கு மாநிலங்களில் உள்ள ஐநூறு நகரங்களில் மூன்று முக்கிய சேவைகளை வழங்குகிறது. ஒன்று, சொத்தை விற்றல், வாங்குதல், வாடகைக்கு விடுதல். இரண்டு, ஸ்மார்ட் டூலெட் போர்டு மூலம் கட்டிட உரிமையாளருக்கு, குத்தகைக்காரருக்கு மிகவும் வசதியான தகவல் அமைப்பை நிறுவுதல். மூன்று, மிக குறைந்த கட்டணத்தில் ஐநூறு நகரங்களில் வீட்டு சேவையை painting, touch, plumbing, shipping, electrical, cleaning வழங்குதல். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கிளை. ஐநூறு ஸ்மார்ட் டூலெட் மையங்கள், இரண்டாயிரம் பணியாளர்கள், ஐயாயிரம் சேவை வழங்குநர்கள், இரண்டாயிரத்தி ஐநூறு முகவர்கள் என்ற இலக்குடன் கார்ப்பரேட் வகை நிறுவனத்தை உருவாக்கும் நோக்கில் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. நிறுவனத்தின் இலக்குகளை அடைய நிறுவனத்தின் பிரதிநிதிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபது நாட்களும் உழைக்கிறார்கள்.